வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அதிமுகவில் sengotayan அடிக்கடி டெல்லி போறாரு, இப்ப டெல்லி போக போறாரு. என்னங்க, எடப்பாடி போனா போதாதா, sengotayan வேற தனியா போறாரு. இதுல என்ன நகைச்சுவைனா, எடப்பாடிக்கு sengotayan போறதே தெரியாது, பத்திரிகையாளர்கள் கேட்டுதான் தெரிஞ்சுக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. பல செய்திகள்ல எடப்பாடி வந்து பத்திரிகையாளர்கள் கேட்டுதான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு நேரடியாக தொடர்புடைய ஒரு விஷயம், அவர் கட்சி சார்ந்த ஒரு விஷயத்துல sengotayan போய் நிர்மலா சீதாராமன் பாக்குறாரான்னு எனக்கு தெரியாது, திருப்பி டெல்லிக்கு அவர் போறாரான்னு கேட்டா தெரியாது அப்படின்னு அவர் சொல்வதுங்கிறது கட்சி எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத தெல்ல தெளிவா மக்களுக்கு வந்து உணர்த்துகின்ற விஷயமா இது மாதிரி இருக்கு. இப்ப sengotayan வச்சு என்ன பிளான் பண்ணுது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாஜகவினுடைய அனைத்து ராஜதந்திரங்களும் தோற்று போய்விட்டது அப்படின்னு வடிவேலு சொல்லக்கூடிய டயலாக் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அவங்களுடைய ஆபரேஷன் லோட்டஸ் எடுபடாத மாநிலம் தமிழ்நாடு தான். மற்ற எல்லா மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா இவிஎம் வச்சு ஒரு வேட்டை நடக்கும், கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இடி அனுப்பி ஒரு வேட்டை நடக்கும், பணத்தை காமிச்சு ஒரு வேட்டை நடக்கும். ஏதாவது ஒரு வகையில எதிர்கட்சிக்காரங்களை உள்ள உடைச்சு அந்த கட்சியை நாசமாக்கி அங்க ஷிண்டேக்களையும் அஜித் பவார்களையும் உருவாக்கிட்டே இருப்பாங்க. அது அசாம்லையும் நடக்கும், மகாராஷ்டிராலையும் நடக்கும். பண்ணி எப்படியா உள்ள புகுந்துருவாங்க. கர்நாடகா வரையும் ஆப்ரேஷன் லோட்டஸ் வந்துருச்சு. ஆந்திராவில் வித்தியாசமான ஒரு ஆப்ரேஷன் லோட்டஸ் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழர்கள் பேசுகின்ற பகுதியில் மட்டும்தான் பண்ண முடியல. அதனால இங்க வந்து வேற மாதிரி மக்கள்கிட்ட வட இந்திய பண்பாடை நுழைக்கிற மாதிரியான வேலைகள் நடக்குது. வட இந்திய தன்மையுடன் சில விஷயங்களை கொண்டு வந்து இங்க இயல்பாகவே திராவிட கட்சியினுடைய உணர்வை, வீரியத்தை இழக்க செய்து மொழி உணர்வை மட்டுப்படுத்துகின்ற வேலையை செஞ்சு வட இந்திய பண்டிகைகள், வட இந்திய கலாச்சாரத்தை புகுத்துகின்ற வேலை நடக்குது. ஆப்ரேஷன் லோட்டஸ்ங்கிறது இங்க அப்படி ஒரு வேலையா நடக்குது. ஏன்னா இங்க ஓட்டு தமிழர்கள் பெரும்பாலும் பாஜகவுக்கு ஓட்டு போடுறாப்ப போட மாட்டாங்க. தமிழர்கள் பெரும்பாலும் பாஜக ஓட்டு போட மாட்டாங்கன்னா ஓட்டு போடுற வட இந்தியர்களை இங்க இறக்கிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு அரசியலும் ஒரு பிளான்ல இருக்கு. bjp ஒன்றும் ஒரு பிளானை நம்பி இருக்க மாட்டாங்க, ஏ பி சி நிறைய இருக்கும். அதற்கப்புறம் தமிழ்நாட்டின் பெரிய கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக உடைப்பது, இந்த வேலையை அவங்க இன்னைக்கு நேரத்து தொடங்கல, சசிகலா கைதுல இருந்தே நடந்திருக்கு. சசிகலாவை கைது தொடங்குறது, அதுக்கப்புறம் டிடிவி தினகரனை கைது செய்யறது, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை கண்டுபிடிச்சு சொல்ல வேணாம், அவங்களே பெருமையா சொல்லிக்குவாங்க நாங்கள் பாஜகவின் ஆதரவாளர் அப்படின்னு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒய்பிரிவுன்னு ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒய்பிரிவு பாதுகாப்புலாம் யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னு பார்த்தோன்னா ops க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு. அப்படி என்ன மக்கள் போராட்டத்துக்காக தெருவுக்கு வராங்க, இவங்களுக்கு அப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு தெரியல, என்னன்னு தெரியல. ஒய்பிரிவு பாதுகாப்பு, அண்ணாமலைக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு, அதற்கு பிறகு நடிகர் விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு, sengotayanுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு. இந்த கேட்டகரியில இவர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் இருக்கணுங்கிற வரையறையில கொடுக்குறாங்க. விஜய் எல்லாம் வீட்டை விட்டே வெளியே வர்றதில்லை, அவருக்கு என்ன அச்சுறுத்தல்னு தெரியல. கேட்டா ஏதோ முஸ்லீம் அமைப்புகள் போராடினாங்க, அதை சொல்லி தான் அவர் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு தடாராயம் போன்ற சில முஸ்லீம் அமைப்புகள்லாம் கூட சொல்லி அதை விமர்சனம் பண்ணாங்க.
எனக்கு முஸ்லீம் அமைப்புகளோ வேற எந்த அமைப்புகளோ வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு தலைவனுக்கு தானே அச்சுறுத்தலுங்கிற ஒரு கான்செப்ட் வரும். மக்களோட மக்களா நிற்கிறவன், போராட்டத்துக்கும் பேரணிக்கும் வெயிலையும் மழையிலையும் நிற்கிறவன், புயல் மழை வெயில் வந்தா கூட என்னை வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு நான் எனக்கு பரிசு வாங்கிட்டு போ, நன்கொடை வாங்கிட்டு போன்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு என்ன மாதிரியான மக்கள்கிட்ட இருந்து அச்சுறுத்தல் வரப்போகுது? மனிதர்களே நெருங்க முடியாத ஆட்கள்கிட்ட போய் ஒய் பிரிவு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ பாஜக வந்து அந்த கேட்டகரி பாருங்க, என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அந்த ஒய் ஒய் ஒய்ன்னு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இப்ப இந்த வகையில தான் நம்ம sengotayan உக்கு கிடைத்தது. sengotayan நிர்மலா சீதாராமனை போய் சந்தித்தது. பொதுவா வேலுமணி தான் அந்த லிஸ்ட்ல இருப்பார். வேலுமணியும் உங்களுடைய ஒய் பிரிவு லிஸ்ட் தான். ஐ மீன் சங்கி பிரிவு தான். ஒய் பிரிவுங்கிறது சங்கி பிரிவு தான். சங்கி பிரிவு லிஸ்ட் யாரெல்லாம் இங்க சங் பரிவார ஆறாங்களோ அவங்களுக்குலாம் இவங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பாங்க. இது ஒரு சிக்னல் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ வேலுமணி தங்கமணிக்கும் அந்த லிஸ்ட்ல தான் இருப்பாங்க. பாஜக ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த பட்டியலில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. ஒன்றும் sengotayan வர்றாரே தவிர அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேலுமணி தங்கமணிக்கு ஒரு ரவுண்டு இருக்கு பாருங்க. இதே டெல்லி டிராவல் வந்து வேலுமணிக்கு ஒரு ரவுண்டு இருக்கு, தங்கமணிக்கு ஒரு ரவுண்டு இருக்கு. sengotayan ஐ காலி செய்யும் போது அது தெரியும் உங்களுக்கு. இப்ப எடப்பாடி பார்த்துட்டு வந்த கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த ஈரம் கூட காயலையே அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்குள்ளேயும் sengotayan போய் பார்த்துட்டு வர்றாரு. அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு திருப்பி திருப்பி போறாருன்னா அப்ப என்ன நடந்திருக்கு? பாஜகவின் முழு அஜெண்டாவில் சில விஷயங்களில் எடப்பாடி முரண்படுகிறார், கோவப்படுகிறார், ஒத்துக்கலைங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். எடப்பாடி அவ்வளவு பெருசாலாம் பேசியிருக்க மாட்டார். முரண்படுகிறார். என்ன பட்டிருப்பாரு? ops சேர்த்துக்காதீங்கன்னு டிடிவி தினகரன்ட்ட கேட்டா நாங்க அவங்கள்ட்ட கீழே வேலை பார்த்தவங்க, டிடிவி தினகரன் ஓபி இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டேன்னா திருப்பி அவங்களோட நான் நிற்க முடியாது, நான் ஒரு ஃபார்ம் ஆயிட்டேன், இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் கட்சியே நான் தான் ஃபார்ம் ஆயிட்டேன், திருப்பி ஓபிஎஸ்க்கு ஈக்குவலான ஒரு இடம் அல்லது டிடிவி தினகரன் ஒரு மாதிரி மேடையில் ஏறுனா அது எனக்கு ஒரு சங்கடமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. அது அவர் அந்த சசிகலா டிடிவி தினகரன்னா அவருக்கு ஒரு அவசியம் இருக்கு, திருப்பி சேர்த்துக்க கூடாது, பழைய மாதிரி என்னால் மாற முடியாது, ஆனா இந்த டைப்ல இருந்து நான் மாற மாட்டேங்கிறாரு. அமித்ஷா பொறுத்தவரையும் அது அவருக்கு மேட்ரு கிடையாது. நான் சொல்ற ஆட்கள்கிட்ட நீங்க சேரணும் அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல இருக்காரு. அதனால அவர் என்ன பண்றாரு, எப்படி சசிகலா டிடிவி தினகரன்னு அவங்கள காலி செஞ்சுட்டு ops டெவலப் பண்ணி விட்டாங்களோ, அதே சமூகத்தை சேர்ந்த இன்னொரு நபரை வளர்த்து விட்டாங்களோ, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை காலி செய்யும் போது அதே மேற்கு மண்டலத்தை சேர்ந்த அதே சமுதாயத்தை சேர்ந்த sengotayan ஐ வளர்த்து விடுவாங்க. அதனாலதான் நான் வேலுமணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். வேலுமணி தங்கமணியும் இந்த லிஸ்ட்ல தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா sengotayan ஐ விட சீனியர். எடப்பாடிக்கு செக் வைக்கிற இடத்தில் அவர்கள் முதலில் தேர்ந்தெடுத்தது வேலுமணி தான். டெல்லி விவகாரம் முழுவதும் பார்த்துக்கிறவர் வந்து வேலுமணி தான். டெல்லி விவகாரம்னா டெல்லியில போய் தமிழர்கள் உரிமை சார்ந்து நிதி சார்ந்தா கேள்வி கேட்க போறாரு வேலுமணி. என்னப்பா எப்படிப்பா இருக்கு ADMK, ஏன்னா எடப்பாடி என்ன கூட்டணி சேருவாரா மாட்டாரா, இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், மக்களவை தேர்தலில் இவங்க கூட்டணி வைக்கலைன்னு சொல்வதே ஒரு தோற்ற மயக்கம் தான், காணல் நீர் மாதிரி தான். அது முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டாவது நமக்கு வருதான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக நடந்த ஒரு ஒத்திகை தானே ஒழிய, அது வந்து முழுமையா அவர் பாஜக இருந்து விமர்சிக்கல. பாஜகவையோ மோடியையோ அமித்ஷாவையோ அவர் விமர்சனமே செய்யல எடப்பாடி அவர்கள். ஜெயக்குமார் போன்றவர்கள், பொன்னேன் போன்றவர்கள், செல்லூர் ராஜு போன்றவர்கள் அவ்வப்போது உணர்ச்சி ததும்ப நாங்களும் ஒரு திராவிட கட்சி தான் அவ்வப்போது சொல்லிடுவாங்களே ஒழிய, எடப்பாடி எனக்கு ஆரிய திராவிட பிரச்சனைக்குள்ள எனக்கு இருக்காதீங்கன்றவார். அப்ப அப்படி இருக்கும்போது sengotayan யார் என்றால் அடுத்த ஷிண்டேவா என்று கேட்டால் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஷிண்டேக்கள் பட்டியல் அதிமுகல அவங்க நிறைய வச்சிருக்கிறாங்க. எடப்பாடியே ஷிண்டே தாங்க. சசிகலாவோடு ஒப்பிடும் போது நீங்க எடப்பாடியே ஷிண்டே தான். ops நம்பர் 2 ஷிண்டே, மூணாவது ஷிண்டே தான் எடப்பாடி. எடப்பாடிக்கு அடுத்த ஷிண்டேல வேலுமணி தங்கமணி முன்னாடி இருக்கிறாங்க 4வது 5வது இடத்துல. ஆறாவது ஷிண்டே தான் sengotayan. சோ இங்க ஏற்கனவே ஷிண்டேக்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஷிண்டேக்களால் இங்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதுதான் தமிழ்நாடு, தமிழர்களுடைய மரபு. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஷிண்டேவை உருவாக்கிட்டாங்க தமிழ்நாட்டுல. அங்க ஷிண்டேவை உருவாக்கி முதலமைச்சராக்கி இப்ப துணை முதலமைச்சராக்கி அவங்க இஷ்டப்படி இப்ப தேவேந்திர பட்னாவிஸ் அவங்க ஆட்களையே கொண்டு வந்துட்டாங்க. இங்க அது நடக்கல. அதுதான் இஷ்யூ. இப்ப பிரச்சனை வந்து ஆறாவது ஷிண்டே sengotayan, முதல் ஷிண்டே இவர்தான். உங்களுக்கு எடப்பாடியே ஷிண்டே தான், ops ஷிண்டே தான், வேலுமணி ஷிண்டே தான், எல்லா ஷிண்டேக்களும் ரெடியா இருக்கிறாங்க. தமிழ்நாடு பேட்டர்னுக்கு ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கடையில திமுக செந்தில் பாலாஜிக்கே ட்ரை பண்ணாங்க. செந்தில் பாலாஜி முடியவே முடியாதுட்டாரு. கோர்ட்லயே சொன்னாங்களே bjp யில சேர்ந்துருங்களேன் செந்தில் பாலாஜி, பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க நோக்கம்ங்கிறது கட்சி இங்க நேர்மையாக வெளிப்படையாக வளர முடியாது என்பதால் இந்துத்துவ கருத்துக்களை பேசி, மதவாத கருத்துக்களை பேசி, முஸ்லிம் வெறுப்பை பேசி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இயக்கம் மற்ற மாநிலம் மாதிரி தமிழ்நாட்டில் வரவே முடியாது. அப்ப ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்டுமானத்தில் இருக்கிற கட்சியை சிதைத்து உடைத்து ஆளுமைகள் இல்லாம ஆக்கி அதன் மூலம் சிண்டைகளை உருவாக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஆகவே sengotayan அடுத்த பொதுச் செயலாளரா, அடுத்து எடப்பாடியை தள்ளி விட்டுருவாங்களா அப்படின்னு என்ன வேணாலும் இவங்க முன்னிறுத்தினாலும் பாஜகவுடைய லிஸ்ட்ல எடப்பாடி இப்ப பின்தங்கி இருக்கிறார். தற்போதைய நிலவரம் புயல் நிலவரம் மாதிரி இப்ப புயல், தானே புயல், நீலம் புயல் மாதிரி இப்ப எடப்பாடி கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு sengotayan ஐ அடிக்கடி பேசுறாங்க. ஆனா sengotayan ஐ கவிழ்க்க வேலுமணியும் தங்கமணியும் ரெடியாவே இருப்பாங்க. அதையும் நிர்மலா சீதாராமன், அமித்ஷா போன்றவர்கள் ஆப்ரேட் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அப்ப இங்க வந்து நம்ம ஆபரேஷன் லோட்டஸ் அப்படிங்கிறது தொடங்கிருச்சா என்பதை விட ஆபரேஷன் லோட்டஸ் சூடு பிடிச்சிருக்குங்கிறது தான் சரியான வார்த்தை. ஆபரேஷன் லோட்டஸை ஏற்கனவே ஒரு பண்பாட்டு ரீதியா அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கட்சிகளை உடைப்புங்கிற அவங்களுடைய வழக்கமான ஏக இந்திய அரசியல், அவங்களுடைய இந்தியா முழுக்க அவங்களுடைய அரசியலே கட்சிகளை உள்ள புகுந்து கட்சியை உடைக்கிறது, இல்லைன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது. இது வந்து பாஜகவுடைய பாலிடிக்ஸ். இது தமிழ்நாட்டில் செல்லுபடியாகாமல் இருந்தது, எடுபடாமல் இருந்தது. இப்போது அதிமுகவே ரொம்ப வெளிப்படையாவே ஆமாண்டா நாங்க தான் அதிமுகவை இயக்குறோம், அதிமுகவை உடைக்கிறோம், அதிமுகவை ஒட்டுறோம், அதிமுகவை சில்லு சில்லு ஆக்குறது நாங்க தான். தேங்காய் சில்லு போடுவாங்க தெரியுமா, நம்ம சவுத் சைட்லாம் தென் மாவட்டங்களில் தேங்காய் சில்லுன்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ் சைடு தேங்காய் பத்தங்குவாங்க, இந்த தேங்காய் சில்லு கொடுங்கனேங்குவாங்க. அது மாதிரி சில்லு சில்லாக்குறாங்க. ஸோ பொறுமையாக இருங்கள். ஷிண்டே sengotayan தான் என்பதை உறுதி செய்து விடாதீர்கள். ஷிண்டே இப்போதைக்கு sengotayan தான். அடுத்தடுத்த ஷிண்டேக்கள் செங்கோட்டையனை காலை வாருவதற்கே ரொம்ப தயாரா ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க தங்கமணி வேலுமணியும். இப்போதைக்கு எடப்பாடியை காலை வாருகின்ற இடத்தில் செங்கோட்டையனை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு கட்சியை உடைச்சு சிதைச்சு இவங்க உருவாக்குற ஒரு கட்சியில இவங்க கூட்டணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் யாருக்கு என்ன சீட்டுங்கிறதையும் அவங்களே முடிவு செய்வாங்க. இப்படித்தான் இந்த கூட்டணி அமைய போகிறது. அதற்கான எல்லா விஷயங்களும் இப்பயே தெரியுது. நான் சொல்ற இந்த விஷயத்த ஒரு அதிமுக காரர் கூட மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே ஒரு நம்ம இயக்கம் கண்ணு முன்னாடி ஒண்ணு இல்லாம போய்கிட்டு இருக்கேங்கிற வைத்தறிச்சலோட தான் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது எப்படி போகும்னா, நான் சொன்ன மாதிரி ஆப்ரேஷன் லோட்டஸ் இப்போதைக்கு sengotayan வச்சு நடக்குது. அடுத்து வேலுமணியை வைத்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது sengotayan எப்படி நடந்துக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அது போகும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.